Happy birthday Karthik sir.
Karthik sir. Karthik sir, இன்னைக்கு உங்க பர்த்டே எங்களுக்கு தெரியாது நினைச்சிட்டீங்களா? எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
இந்த பர்த்டே செலிப்ரேஷன்லாம் யார் ரெடி பண்ணது?
அதெல்லாம் எங்க சக்தி மேடம் தான்.
நல்லா இருக்கு சக்தி.
Thank you.
வாங்க சார், வந்து கேக் கட் பண்ணிடலாம். என்ன கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தா எல்லா ஸ்டாஃப் இருந்திருப்பாங்க. லேட் ஆயிட்டனால எல்லாம் கிளம்பிட்டாங்க சார். Please welcome sir.
வா கார்த்திக், கேக் கட் பண்ணலாம்.
வாங்க சார்.
கட் பண்ணு.
இருங்க சார், நான் ஏத்துறேன்.
கட் பண்ணுங்க sir. Knife.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Karthik. Happy birthday to you.
Sir.
ஆனந்தனா.
Thank you sir.
பறக்காதீங்க sir, இந்த எடுத்து தரேன்.
நீ வா, வாடா.
பாத்துருவா.
Thank you sir.
Sir, many more happy returns of the day.
Thank you.
My ஹீரோக்கு happy returns of the day.
<laughs> Thank you.
ஒரு சின்ன gift.
தேங்க்யூண்ணா.
Thank you sir.
Thank you.
Sakthi madam, Sakthi madam கொடுங்க சார். வாங்க.
போ சக்தி.
வாங்க மேடம். டேய், மச மசன்னு பார்த்து நிக்காத, போட்டேறா.
இந்த எடுக்கிறேன் சார். சார், மேடம் நீங்க பின்னாடி போங்க. சக்தி நீ சேர்ந்து நில்லு. மேடம் நீங்க பின்னாடி வாங்க.
மேடம் நீங்க இங்க வந்துருங்க.
சார் ஊட்டுங்க சார்.
சார்
ஊட்டுங்க சார்.
ஊட்டுங்க சார்.
சார் மேடம்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சக்திக்கு ஊட்டுங்க சார். ஆ எடுத்துட்டேன் சார்.
சார் சார் என்னோட gift.
Thank you.
சக்தி, உன்னோட கிஃப்டையும் கொடுத்துரு. இந்தா.
Happy birthday Karthik.
Thank you.
ஒரு நிமிஷம். ஹலோ.
ஹலோ
அத்தை சொல்லுங்க.
என்னடாச்சு?
அண்ணா.
Sir,
thank you so much. இந்த பர்த்டே என்னால் கண்டிப்பாக மறக்கவே முடியாது. அப்படி பண்ணிட்டீங்க. அண்டு எனக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண மாதிரியே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
என்ன சார்?
இப்படி லேட்டாக சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு நைட் எனக்கு என்கேஜ்மெண்ட், நாளை காலை கல்யாணம். ஸோ எல்லாரும் லேட்டாக இன்விடேஷன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் யாரும் வர மாதிரி இருந்துடாதீங்க. ஸோ எல்லோரும் ஃபேமிலியோட வந்துருங்க, ஓகேங்களா? ஏ கிருபா, நீயும் வந்துரு, ஃபேமிலியோட வந்துரு.
சரிங்க சார்.
நீங்கள் வந்துருங்கண்ணா.
சரி.
சக்தி, நீங்களும் மறக்காம வந்துருங்க.
நான் வந்துடுறேன்.
கார்த்திக் வா போலாம், டைம் ஆகுது.
ம் ம் ம்.
சக்தி மேடம்.
சொல்லுங்க சார்.
கார்த்திக் சாருக்கு.
கார்த்திக் சாருக்கு என்ன? அதான் போயிட்டாரே சார். கிஃப்டை பிரித்து பார்த்துருக்கலாம். பரவாயில்ல விடுங்க, நாளைக்கு பிரித்து பார்த்துப்பான். கிருபா, இதை க்ளீன் பண்ணிடு.
சார் சொல்லுங்க சார்.
கார்த்தி சாருக்கு
என்னாச்சு? கார்த்தி சாருக்கு
ஒரு நிமிஷம் மேடம், இந்த கால் பேசிட்டு வரேன்.
ஆ okay sir. ம்.
சக்தி, உங்ககிட்ட கார்த்தி சார் இதை கொடுக்க சொன்னார், பிரிச்சு பாரு.
ஆ
ஏய், இப்போ எதுக்கடி சும்மா நோயின்னு கால் பண்ணிட்டே இருக்க?
கார்த்திக், எத்தனை டைம் உன்னை கூப்பிடுறேன்? அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம போயிருக்க நீ. ரொம்ப அவசரப்படாத கார்த்திக், ப்ளீஸ். நான் சொல்றத கொஞ்சமாவது கேளு. உண்மையை சொல்றேன் கார்த்திக், ப்ளீஸ் கார்த்திக், இப்பயாவது நான் சொல்றத கொஞ்சம் கேளு கார்த்திக்.
என்னால வர முடியாது.
இப்ப நீங்க வரல, நாங்க வந்துருவேன். ஒழுங்கா வா, இல்லைன்னா எல்லாரும் முன்னாடி அசிங்கமா போயிடும்.
லொகேஷன் அனுப்பு, வரேன். 10 நிமிஷத்துக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நான் அங்க இருக்க மாட்டேன்.
சரி, நீ 10 நிமிஷம் பேசினா போதும், வா.
நான் தான் உன்கிட்ட சொன்னல, நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு. இப்ப எதுக்கு இவ்வளோ டார்ச்சர் பண்ற?
கார்த்திக், நான் உனக்கு டார்ச்சரா இருக்கனா? என்ன கார்த்திக் பேசுற?
என்ன வேணும் உனக்கு?
கார்த்திக், நான் சொல்றதை எப்பயாச்சும் கொஞ்சம் கேளு கார்த்திக், ப்ளீஸ் கார்த்திக்.
சொல்லு.
நான் உன்னை விட்டு பிரிஞ்சதுக்கு காரணம் உங்க அப்பா தான் கார்த்திக்.
இப்ப எதுக்கு எங்க அப்பா விழுக்கிற?
நான் சொன்னா நீ நம்ப மாட்ட. சத்தியமா சொல்றேன், உங்க அப்பா தான் காரணம். நீ வேணா உங்க அம்மா கால் பண்ணி கேளு. நான் உங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன் கார்த்திக், ப்ளீஸ் கார்த்திக் கேளு.
இப்ப எங்க அப்பா விழுத்த எங்க அம்மா விழுக்கிறியா?
ஐயோ கார்த்திக், என் மேல சத்தியமா சொல்றேன் கார்த்திக், நான் சொல்றது உண்மை, என்ன நம்பு கார்த்திக்.
இங்க பார் சக்தி, நீ சொன்ன மாதிரி எங்க அப்பா நல்ல ஒரு பெரிய ஸ்டேட்டஸ்ல ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. எனக்கும் அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. தேவையில்லாம எங்க லைஃப்ல நீ இன்டர்ஃபியர் ஆகாத, அதான் உனக்கு நல்லது.
கார்த்திக், என் லைஃப்ல தான் கார்த்திக் அவ வந்திருக்கா. உங்க அப்பாவால தான் நான் இந்த ஊரை விட்டு போனேன். உன்னை நான் வேணான்னு சொன்னேன், உன்னை லவ் பண்ணலன்னு சொன்னேன், எல்லாமே சொன்னேன்.
இன்னும் எவ்வளோ தாண்டி சொல்லுவ? ஆ, உனக்கு எனக்கும் தான் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, இன்னும் என்ன தாண்டி சொல்லுவ? இங்க பார் சக்தி, இனி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
கார்த்திக், என்னால உன்னை விட முடியாது கார்த்திக். நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்.
ஏய், இப்போ எதுக்குடி இவ்வளோ ட்ராமா பண்ற? ஏய் கையை விடு.
கார்த்திக்
இனி என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. நான் உனக்கு கொடுத்த 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. திருப்பி என் லைஃப்ல வந்துட்டு இருக்காத.
கார்த்திக், நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு கார்த்திக்.
கேட்ட வரைக்கும் போதும்.
நீ இல்லாம என்னால இருக்க முடியாது கார்த்திக்.
இங்க பாரு சக்தி, எனக்காக மண்டபத்துல அங்க அத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ப்ளீஸ்.
தேவையில்லாம திருப்பி திருப்பி நீ என் லைஃப்ல வந்துட்டு இருக்காத, டிஸ்டர்ப் பண்ணாத.
கார்த்திக், கார்த்திக், நான் சொல்றதை கேளு கார்த்திக். ப்ளீஸ் ப்ளீஸ் கார்த்திக், நீ எனக்கு வேணும் கார்த்திக்.
என்ன வேணும்? இங்க பாரு சக்தி, உனக்கு எனக்கும் ஒன்றும் இல்லை. என்னை விட்டுரு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. நான் உனக்காக கொடுத்த 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. தயவு செஞ்சு என் மூஞ்சிலே முழிச்சிடாத.
கார்த்திக், கார்த்திக், நான் சொல்றதை கேளு.
ஏய், போடி வெளியா.
நான் உன்னை விட மாட்டேன், வழி விட மாட்டேன்.
ஏய் போடி.
கார்த்திக், கார்த்திக், ஓபன் பண்ணு கார்த்திக்.
என்ன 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 பேசணும்? நீ என் லைஃப்ல வந்துடாதடி.
கார்த்திக், கார்த்திக், இல்ல கார்த்திக், ஓபன் பண்ணு கார்த்திக்.
நானா உன்கிட்ட சொல்லிட்டல, போயிரு.
கார்த்திக், நீ போன் எடுத்து பாரு.
என்ன போன் எடுக்கணும்? போன்லாம் எடுத்து என்னால பார்க்க முடியாது.
நீ பாரு கார்த்திக், ப்ளீஸ் கார்த்திக்.
இனி என் மூஞ்சிலே முழிக்காத.
நான் உன்னை விட்டு போக மாட்டேன் கார்த்திக். கார்த்திக்!
சக்தி, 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 எந்திரி. சக்தி, சக்தி, எந்திரி. சக்தி, எந்திரி. சக்தி, இப்ப நம்புறடி என் மேல உயிரே வச்சிருக்கேன்னு. எந்திரி சக்தி. சக்தி, சக்தி, எவ்வளோ லவ் வச்சிருக்கேன் எனக்கு இப்பதானே புரியுது. சக்தி, சக்தி, சக்தி.
ஹலோ, கல்யாணம் நின்று போச்சு தான், ஆனால் பையன் இங்கே தான் இருக்கான். பையன் எல்லாம் ஓடி போல, இங்கே தான் இருக்கான். வைங்க ஃபோனை.
என்னங்க ஃபோன் அடிக்குது, பார்க்க மாட்டீங்களா?
ஏய் இரு, நானே பையனை கலங்கள பதட்டத்தில் இருக்கேன், நீ கூலா இருக்க, உட்காரு. எனக்கு என்னமோ ஓ மேல தான் சந்தேகமா இருக்கு, டவுட்டா இருக்கே.
நான் என்ன பண்ணேன்? நீங்க பண்ண தப்புக்கு இப்ப அனுபவிக்கிறீங்க.
டேய் கார்த்தி, எங்கடா போயிட்ட? நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
ஏன்பா இப்படி பண்ணீங்க?
நான் என்னடா பண்ணேன்?
ஏன் இப்படி பண்ணீங்க?
டேய் நான் என்னடா பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலையே.
எதுவும் பண்ணலையா? அப்போ இது என்னது?
சக்தி, நான் உனக்கு அனுப்புற மெசேஜ் அப்படியே கார்த்திக் ஃபார்வேர்ட் பண்ணேன்.
இப்ப பேசுங்கப்பா.
இப்போ கல்யாண வேலை போயிட்டு இருக்கு. நான் இப்போ கார்த்திகிட்ட பேச முடியாது.
இங்க
உன்னையும் என் பையனையும் பிரிச்சது கார்த்தியோட அப்பா தான் எனக்கு தெரியும். இந்த விஷயத்த சொன்னா உன்னையும் உன் அண்ணனையும் சாவடிச்சிருவேன்னு சொல்லி அவர் சொன்னாரு. அதனால தான் கார்த்திகிட்ட இது விஷயம் சொல்ல முடியல.
இப்ப சொல்லுப்பா, இப்ப பேசுப்பா. என்ன அம்மா பேச விடாம வாய் மூடுறீங்களா?
டேய் கார்த்தி, எல்லாம் உன் நன்மைக்கு தான்டா பண்ணேன்.
எது நன்மைக்கு? எல்லா பெத்தவங்களும் பசங்க நல்லா இருக்கணும் தான் நினைப்பாங்க. ஆனா என் வாழ்க்கையில அப்படி இல்லைல்ல. அப்படி என்னப்பா உங்களுக்கு பாவம் பண்ண? என் வாழ்க்கை இவ்வளவு கேவலமா கெடுத்து வச்சிருக்கீங்க.
டேய் நம்ம ஸ்டேட்டஸுக்கு அந்த பொண்ணு.
என்னப்பா ஸ்டேட்டஸ்? என்ன ஸ்டேட்டஸ்? எங்க இருந்து வந்துச்சுப்பா அந்த ஸ்டேட்டஸ்? எவ்வளவு நாள் தான்ப்பா இந்த ஸ்டேட்டஸை கட்டிக்கிட்டு அழுவீங்க? இவ்வளவு நாள் அம்மா தான் ஸ்டேட்டஸ் பாக்குறாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான்ப்பா புரியுது நீங்க தான் ஸ்டேட்டஸ் பாக்குறீங்கன்னு.
டேய் அவ்வளோதானடா, அந்த பொண்ணை நான் பேசுறேன்டா.
எது? அந்த பொண்ணு பேசுறீங்களா? என்ன பேச போறீங்க? அவ செத்து போயிட்டாப்பா.
டேய் என்னடா சொல்ற?
ஏய் என்னடா சொல்ற? டேய் கார்த்தி, என்னடா சொல்லிட்டு இருக்க நீ?
செத்து போன நீங்க என்ன பேச போறீங்க?
என்னடா சொல்ற
நான் அப்பவே சொன்னேன், இந்த மனுஷன் கேட்கவே இல்லை. இப்ப பாத்தீங்களா, உங்களால ஒரு பொண்ணு உயிர் போயிடுச்சு.
கார்த்தி?
கார்த்தி என்னடா சொல்ற நீ?
என்னடா சொல்ற கார்த்தி?
சொல்லு, என்னாச்சு?
நான் இங்கிருந்து வரேன் தெரியுமா? மார்ச்சில இருந்து வரேமா.
ஐயோ என்னடா சொல்ற கார்த்தி?
டேய் நீ சொல்றது உண்மையாடா கார்த்தி?
நான் அப்பவே சொன்னேன் இவருக்கு, இவர் கொஞ்சம் கூட கேட்கல. எல்லாம் இவரால் தான் வந்தது.
என்ன ரெண்டு பேரும் அழுகிற மாதிரி நாடகம் போடுறீங்களா?
ஐயோ சக்தி, சக்தி செத்துட்டாருக்கு நம்பவே முடியலடா.
என்ன இப்ப என்ன அழுகிற மாதிரி டிராமா பண்றீங்களா? அழுகிற மாதிரி டிராமா பண்றீங்களா ரெண்டு பேரும்?
டேய் நீ சொல்றது எனக்கு புரியலடா.
சக்தி,
அவளை பார்க்கும்போது
நம்பவே முடியலடா.
டேய் கார்த்தி,
இப்போ உங்களுக்கு சந்தோஷம் இல்ல? எந்த பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ரெண்டு பேரும் நினைச்சீங்களோ அந்த பிள்ளையோட வாழ்க்கை மொத்தமா அழிச்சிட்டீங்களே. எறும்பு மண்ணு கடியில புத்து கட்டி வச்சிருக்க மாதிரி என் மனசு ஃபுல்லா சக்திங்கிற ஒரு கோட்டையை கட்டி வச்சிருந்தேன். அது சுக்குநூறை உடைச்சு இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கீங்களே. இந்த ஜென்மத்துல அவளை தவிர வேற எவ்வளவு பொண்டாட்டியா இருக்க முடியாது.
கார்த்தி, நான் சொல்றத கேளு.
கார்த்தி,
என்ன சொல்றீங்க?
பதட்டப்படாத.
இப்ப நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. இனி நான் உங்களுக்கு பிள்ளையும் கிடையாது, நீங்க எனக்கு அப்பா அம்மாவும் கிடையாது.
கார்த்தி,
இனி என் மூஞ்சிலே முழிச்சிடாதீங்க.
டேய் போய் சொல்டி.
நான் என்னத்த சொல்றது? அதான் எல்லாத்தையும் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களே.
டேய் கார்த்தி,
கார்த்தி நில்லுடா, போகாதடா.
கார்த்தி,
விடு, ரெண்டு பேரும் தொடாதீங்க.
எங்கடா போற? இருடா.
உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன தொட்டு பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. என் மூஞ்சிலே முழிச்சிடாதீங்க.
டேய்
ஏய் கார்த்தி, போகாதடா. டேய்.
சக்தி.
காணங்காட்சி தீ பிடிக்க கண்ணு ரெண்டு நீர் இறைக்க மீன நானும் கரை சேர்த்து போறேனே, சாமி மேல வாரம் போட்டு வாரேனே.
கண்ணே கற்பகமே, கண்ணுக்குள்ள சொப்பனமே, தூங்காம அண்ணன் கூட எப்போதும் கூட.